திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும், திருமணம், மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் ஏழு. குறைவளைவது மொழி குறைவொழி நெஞ்சமே, நிறைவலை முன் கையா நேரிழை அவளோடும் கரைவளர் பொழிலணி கழுமல வளநகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே. பாடலின் பொருள்: நெஞ்சமே, மனக்குறை கொண்டு மொழியும் சொற்களை விடுவாயாக. நிறைந்த வளையல்களை முன் கையில் அணிந்து சிறந்த ஆபரணங்களை அணிந்த உமாதேவியோடு இருண்ட சோலைகளையுடைய அழகிய திருக்கழுமலம் என்னும் வளநகரில் பிறை சந்திரனை சடைமுடியில் சூடி பெருந்தகையாராகிய சிவபெருமான் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.